நாம் வசிக்கின்ற இடம் நல்ல அருமையா ஏசி போட்டு நல்ல டெக்கரேஷனோட ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அருமையா மெத்தைகள் வாங்கி போட்டு நல்ல பஞ்சு மெத்தைகளும், அது மட்டுமல்லாம ஒரு சில இடங்கள் சூப்பரா ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய வீடுகள் விசாலமாக இருக்கின்றன, வசிக்கின்ற இடங்கள் விசாலமாக இருக்கின்றன. ஆனா நம்முடைய மனமானது கொஞ்சம் கொஞ்சமா குறுகிக்கிட்டே வந்துகிட்டு இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு இடத்தில் வாழ்கிறோம், ஒரு இடத்தில் இருக்கிறோம். ஒரு குடும்பம் ஒரு இடத்தில் இருக்கிறோமே ஒழிய சேர்ந்து வாழ்கின்றோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். ஏன்னா பிள்ளைகளுக்கென்று ஒரு அறை, பெற்றோருக்கென்று ஒரு அறை, அதிலும் பார்த்தோம்னா கணவனுக்கென்று தனி அறை, மனைவிக்கென்று தனி அறை அப்படின்னு சொல்லி இப்படி அறைகள் அறைகளாக பிரித்து கொண்டு வாழ்வதும் உண்டு. ஒரே மேசையில உணவருந்தினாலும் பேசிக்கொள்ளாமல் இதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இல்லையா, ஒரு இதை எடுத்து வச்சுட்டு அதை மட்டுமே பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லாட்டினா ஒரு லேப்டாப்பை எடுத்து வச்சுட்டு அங்கே மட்டும் டப்பு டப்பு டப்புன்னு தட்டிக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே எதையாவது சாப்பிட்டுட்டு அப்படியே போய் கொண்டிருக்கின்ற குடும்பங்களும் உண்டு.